ரவுண்டானாலும் அவர் மேல பஸ் மேல ஏறி நின்று அவரு நீங்க பார்த்துட்டு தான் போனாரு அப்படின்னு அந்த வீடியோ கூட இருக்கு.
ரவுண்டானா வரைக்கும் ரவுண்டானா வரைக்கும் முன் வரிசையில நின்னவங்க, மேல நின்னவங்க ரவுண்டானால ஒரு இடங்கள்ல மேல ஏறி கையை காட்டிட்டு கீழே போறாங்க. ரவுண்டானா முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்ட அரங்கத்துக்கு போற வரைக்கும் ஏன் உள்ள போகணுங்கிறதா பொதுமக்களுடைய கேள்வி. அப்ப அந்த வழிநெடுகில் இந்த ஐநூறு மீட்டர் தூரத்துக்கு நின்னவங்க முன் முன் சீட்ல இருந்திருந்தாலும் மேல இருந்திருந்தாலும் அங்கேயே பார்த்துட்டு அப்படியே போயிருப்பாங்க, கூட்டத்துக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க. தன்னோட வந்த மூணு நாலாயிரம் பேர் கூட்டமும் சேர்ந்து உள்ள வரும்போதுதான் இது போல நெரிசல் ஏற்பட்டது. அது சில தினங்களுக்கு முன்பா அதிமுக கூட்டம் நடந்தது, ஒரு பதினையாயிரம் பேர் வரைக்கும் அங்க கலந்துருப்பாங்க. அந்த கூட்டங்கள்ல எந்த வித பாதிப்புகளும் இல்லாம இருக்கு. அப்ப இந்த கூட்டங்கள்ல மட்டும் எப்படி பாதிப்புகள் வந்து? வழக்கமா ஒரு கருத்து சொல்லுவாங்க, இப்ப சகோதரர் கூட கேட்டார், வழக்கமான ஒரு கருத்து சொல்லுவாங்க. நான் வந்து ரெகுலரா நான் வந்து வண்டி ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், எல்லா நாளும் நான் வேகமா தான் போவேன். சில நாளா நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன், ஆனா எல்லா நாளும் வேகமா தான் போவேன், ஒரு நாளும் ஆக்சிடென்ட் ஆகல, இன்னைக்கு மட்டும் எனக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு ஒருத்தர் கேட்கற மாதிரி இருக்கு. எல்லா ஊர்லயும் கூட்டம் நடத்துறேன், எந்த ஊர்லயும் நடக்கல, இந்த ஊர்ல மட்டும் ஏன் நடக்குங்கிற கேள்வி. நான் எல்லா நாளும் வண்டி ஓட்டுறேன், வேகமா தான் ஓட்டுறேன், ஆனா இந்த இந்த நாள் மட்டும் இன்னைக்கு மட்டும் எனக்கு எப்படி என் கார் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேட்கற மாதிரி இருக்கு.